தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில் நான் உங்கள் வனிதா. நான் இன்னைக்கு உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உறவுகளின் முக்கியத்துவம். வாங்க பார்க்கலாம். இந்த அவசரமான உலகத்தில் பரபரப்பான வேலை சூழலில் சொந்தங்களை எல்லாம் அரவணைத்து செல்ல பலருக்கும் நேரம் இருப்பதில்லை என்பதை உறவுகளை தொலைப்பதற்கான காரணமாக ஏற்க முடியாது. திருமண அழைப்புதல் தந்த உறவினர் வீட்டு கல்யாணத்திற்கு செல்ல முடியவில்லை, வெளியூர் பயணம், அலுவலக மீட்டிங், குழந்தைகளின் எக்ஸாம் டைம் என்று பல காரணங்கள் இருக்கலாம். சரி, திருமணம் முடிந்த பின்னும் கூட ஒரு வார இறுதி நாளில் அவர்கள் வீட்டுக்கு சென்று திருமணத்துக்கு வர இயலாத நிலைமையை சொல்லி உறவுகளை பலப்படுத்த வாய்ப்பை ஏன் பலரும் முன்னெடுப்பதில்லை? அட்லீஸ்ட் கல்யாணம் நல்லபடியா முடிஞ்சதா? சாரி, வர முடியவில்லை, நிச்சயம் அடுத்த முறை ஊருக்கு வரும்போது கண்டிப்பாக வீட்டுக்கு வந்து பார்க்கிறோம் என்ற தொலைபேசி விசாரிப்பை கூட செய்வதில்லை. அதுக்கெல்லாம் நேரமில்லை. மெட்ரோ லைஃப், நாங்களே பரபரன்னு ஓடிக்கிட்டு இருக்கோம், வேலை டென்ஷனில் கல்யாணம் மறந்தே போச்சு. இவையெல்லாம் சப்பை காரணங்கள். உண்மையான காரணம் அந்த உறவை பேணுவதில் ஆழ்மனதில் பிடிப்பில்லை. அப்பாவோட தாய்மாமன் பையன் இனி இந்த சொந்தத்தை எல்லாம் கண்டினியூ பண்ண முடியுமா என்று கேட்கலாம் பலர். இங்கு ஒரு பெரிய உண்மையை சொல்ல வேண்டும். சமூக வலைதளங்களில் முன்பின் தெரியாத, முகம் தெரியாத நபர்களுடன் எல்லாம் நாள் தவறாத தொடர்பில் இருப்பதும், அமெரிக்காவில் இருக்கும் தோழிக்கு பிறந்த நாள் வாழ்த்து அனுப்புவதும், வெளிமாநிலத்தில் இருக்கும் ஒரு தமிழனுக்கு உதவி என்றதும் நம்மாலு என்று நத்தம் துடிக்க இணைய புரட்சியில் இறங்குவதும், ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் ஃப்ரெண்ட் என்று அறிமுகமான ஒருவருடன் உயிர் நட்பு வளர்ப்பதும் என யார் யாருடனோ இணைய முடிகிறது இந்த தலைமுறைக்கு. ஆனால் உறவுகளை தொடர முடியவில்லை என்பது எவ்வளவு முரண்பாடு. வேர்களை அறுத்து கொண்டு கிளைகளை பரப்ப துடிக்கிற இம்மனநிலையை என்னவென்று சொல்வது? சொந்தங்கள் ஒன்று கூடி பேசி மகிழும் வீட்டு விசேஷங்கள் தான். கல்யாணத்தில், காதுகுத்தில், சடங்கில், ஊர் திருவிழாவில் என அடிக்கடி உறவுகள் அனைத்தும் ஓரிடத்தில் கூடி பேசி சிரித்து அழுது கோபம் கொண்டு விருந்துண்டு கலைந்து சென்ற நம் முந்தைய தலைமுறையினர் சந்தோஷம் இந்த தலைமுறைக்கு கிடைப்பதில்லை. உறவினர் விசேஷங்களையும் ஊர் திருவிழாவையும் மாடர்ன் வாழ்வில் தவிர்த்ததால் கூடி மகிழ, பேசி சிரிக்க வலியற்று போன இந்த தலைமுறை இணைய வீதி எங்கும் ஜனத்திரள் பார்க்க உற்சாகமாகி போனது. யார் யாரிடமோ அறிமுகமாக பேச, சிரிக்க, கோபம் கொள்ள, வம்பு வளர்க்க, வெளியேற என பொழுதுபோக்கி திரிகிறது. அதில் தன் சந்தோஷம் இருப்பதாகவும் நம்புகிறது. எனவே பிள்ளைகளை ஆபத்துக்கள் நிறைந்த இணைய வெளியிலிருந்து உறவு வட்டத்துக்கு மடைமாற்றுங்கள். அதற்கு உறவுகள் வேண்டும் என்ற உணர்வு முதலில் வர வேண்டும். எதுக்கு உறவு? பொறாமை, பகை, புரணி பேசுறதுன்னு ரொம்ப வெறுத்துட்டேன் என்ற அனுபவம் சிலருக்கு இருக்கலாம். உறவுகள் அனைத்துமே அப்படி அல்ல. அது தனிமனித குணத்தின் வெளிப்பாடு. நல்லது தீயது எங்கும் எதிலும் உண்டு என்பது போல உறவுகளிலும் நல்லவர்கள், தீயவர்கள், குணம் கெட்டவர்கள் இருப்பார்கள் தானே. அதற்காக ஒட்டுமொத்த உறவுகளும் வேண்டாம் என்று விலக தேவையில்லையே. நல்லது கெட்டதுன்னா கூப்பிடுடா, ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒத்தாசையாக இருக்கணும் என்று உரிமையையும் கடமையுமாக பேசும் சித்தப்பாவின் பிரியத்தையும் சித்தியின் சிடுசிடுப்பை சகித்து கொண்டாவது சுவீகரிக்கத்தான் வேண்டும். உங்களுக்கு ஒரு பிரச்சனை எனில் உங்களுக்கு முன்பாகவே எங்க அண்ணனை பேசினது யாருடா என்று கோபம் கக்கிச் செல்லும் தம்பியுடையவனாக இருப்பதன் பலத்துக்கு இந்த உலகில் ஈடு இணையே இல்லை. வீடு, பேங்க் பேலன்ஸ், போர்டிகோவில் பெரிய கார், ஆடம்பர வாழ்க்கை என எல்லாம் இருந்தும் உறவுகள் இல்லை எனில் ஒரு நாள் இல்லை என்றால் ஒரு நாள் அந்த பலவீனத்தை உணரத்தான் வேண்டும், ஒப்புக்கொள்ளத்தான் வேண்டும். உறவுகளுக்கு எப்போதும் முற்றுப்புள்ளி வேண்டாம். அது ஒரு அழகிய தொடர்கதை. உறவுகளை பரிசளியுங்கள் அடுத்த சந்ததிக்கு, அடுத்த தலைமுறைக்கு. குழந்தைகளை உறவினர் வீட்டுக்கு, விசேஷங்களுக்கு, ஊர் பொது நிகழ்ச்சிகளுக்கு அழைத்து செல்லுங்கள். அங்கு உறவினர்கள் அனைவரையும் அறிமுகப்படுத்துங்கள். அவர்களுடன் உங்களின் பால்ய வயது நினைவுகளை பிள்ளைகளுடன் பகிருங்கள். அவர்கள் உங்கள் வாழ்வில் முக்கியமானவர்கள் என்பதை குழந்தைகளுக்கு உணர்த்துங்கள். உங்கள் வீட்டு இளம் பிள்ளைகளையும் உறவினர் வீட்டு இளம் பிள்ளைகளையும் பரஸ்பரம் அறிமுகப்படுத்தி இணைய யுகத்தில் உறவை புதுப்பித்துக் கொள்ளவும் தொடர்ந்து செழிக்க வைக்கவும் வழியை ஏற்படுத்தி கொடுங்கள். நாளை உங்கள் மகனும் மகளும் ஒருவருக்கொருவர் அந்த முறை செய்ய வேண்டியவர்களை என்பதையும் சேர்த்து சொல்லி குழந்தைகளை வளர்த்திடுங்கள். மாமன் முறை என்றால் என்ன, செய்ய வேண்டிய கடமைகள் என்ன, அத்தை முறை என்றால் என்ன, செய்ய வேண்டிய சடங்குகள் என்ன என்பது பற்றி அவர்களுக்கு கற்றுக் கொடுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் போதும் நமக்கு, ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் வேணாம் என்று இன்று பல நகரத்து குடும்பங்களில் ஊறி கிடக்கும் மனநிலையை மாற்றுங்கள். உறவுகளை பேணுங்கள், உறவுகளுக்கு பரிசளியுங்கள். அடுத்த சந்ததிக்கு, அடுத்த தலைமுறைக்கு. நான், என் குடும்பம், என் கொள்கை என இருந்து விடாதீர்கள். உறவுகளின் முக்கியத்துவத்தை பற்றி தெரிந்து கொண்டிருப்பீர்கள் என்று நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் இன்னும் பல சுவாரஸ்யமான தகவல்களுடன் நான் உங்கள் வனிதா. நன்றி, வணக்கம்.